திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். நான் பல்கலைக்கழகத்தில் பேசியிருக்கிறேன். இந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, அவர் இருக்கிறாரா? என்ன இது, என்ன வியாபாரமா? அரிசி கடையா? மீன் கடையா? 4.5 வருஷத்துல முடிய போகுது. ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிறியா? எல்லாம் தயாராயிட்டோம், நம்ம எல்லாம் தயாரா இருக்கிறோம். தேர்தல் அறிவிக்க வேண்டியதுதான், ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டியதுதான் எல்லாரும். இந்த எழுச்சி தான் நமக்கு தேவை. இந்த எழுச்சி, இந்த வேகம், இந்த உற்சாகம் தான் இன்னைக்கு மூட பார்த்த அந்த பட்ட மேற்படிப்பு மையத்தை இந்த அரசு இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறது. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்னைக்கு நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர், அவராவது எடுத்து சொல்லியிருக்கலாம். அவராவது திரு ponmudi அவர்களாவது அந்த முதலமைச்சருக்கு சொல்லியிருக்கலாம். ஸ்டாலினுக்கு தான் படிப்பு அறிவு கிடையாது, அவர் குடும்பத்துக்கே கிடையாது. படிச்சிருந்தா தானே படிக்கிறவங்க பற்றி அறிவு தெரியும், அந்த அருமை தெரியும். மழைக்காவது வெயில் இங்க ஒதுங்கி இருந்தா தானே ரோட்ல போறவங்களாம் தெத்தின்னு போறதுக்கு நீ ஸ்கூல் காலேஜுக்கு போயிருந்தா அதுக்கு என்ன தெரியும் படிப்பு? அவருக்கு தான் படிப்பறிவு தெரியாது. நீங்க ஒரு பேராசிரியர், கல்லூரியில் பணியாற்றியவர்கள், கல்வியுடைய அருமை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சொல்லியிருக்கலாம்ல அன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட. ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்து வருவது மிகப்பெரிய விஷயம். அதை கொண்டு வந்து விட்டார்கள். நிதி தான் ஒதுக்கலன்றாங்க. சரி, நம்ம நிதி ஒதுக்கி பெயரை மாற்றி நாம் அதை ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம்னு சொல்லி, இப்பதான் நீ எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஒட்டுற இல்ல, எல்லாத்துலயும் ஒட்டுற இல்ல, இதுல மட்டும் பல்கலைக்கழகத்துக்கு நிதி ஒதுக்கல. நாங்க ஆட்சிக்கு வந்தா கொடுக்க போறோம் 500 கோடியா, 1000 5000 கோடி கூட கொடுத்துருப்போம் நாங்க. அது என்ன பெரிய விஷயம் மாதிரி பேச, நீ கொடுக்க வேண்டியதுதானே. இப்ப நாங்க கொண்டாந்த திட்டத்துல நீ பண்ண சொல்ல. இப்ப ஜல்ஜீவன் திட்டம் எங்க அம்மாவுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட 95% நாங்க முடிச்சோம். ஜல்ஜீவன் அனைத்து ஊராட்சிகளுக்கும், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற 590 ஊராட்சிகளுக்கும் ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்தது அம்மா ஆட்சி. இப்ப இவன் என்ன சொல்றான், நாங்க கொண்டு வந்தோம், நாங்க கொண்டு வந்தோம். சரி சொல்லிக்கோ. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து பேரை மாத்தி நிதி ஒதுக்கிட்டு நாங்க தான் கொண்டாந்தோம்னு நீ ஒரு கல்வெட்டை வச்சுக்க வேண்டியது தானே. உன்னை யாரும் வேணான்னா இந்த விழுப்புரம் நகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கும்ல இந்த மாவட்டத்துக்கு பல்கலை. அது கொண்டாடுறதால இன்னைக்கு என்ன நிலைமை? இந்த பட்ட மேற்படிப்பு படிக்கின்ற வாய்ப்பு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் புதுதா கட்டணம் கட்டி கொடுத்தோம். நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியார் கட்டி கொடுத்தாரு. அதுல ஏற்கனவே திருவள்ளுவர் பல்கலைக்கழகமா இருக்கும் போதே அது செயல்பட்டு கொண்டு வருது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை போய் சேர்த்த அவன் என்ன பண்றான் இன்னைக்கு? அது மூடுறான். என்ன இது, என்ன வியாபாரமா? அரிசி கடையா, மீன் கடையா, வியாபாரமாயா? லாப நோக்கம் பாக்குற, லாப நஷ்டம் பாக்குற. இது கல்வி. அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. பெருசா பீத்திக்கிற உயர்கல்வித்துறையில தமிழகம் முதன்மையாக இருக்கிறது, 53% இந்தியாவுடைய இருக்குன்னு சொல்றிய. உனக்கு ஈனமான சூடு சொரணை இந்த முதலமைச்சருக்கெல்லாம் இருக்குதா கேட்கிறேன். யார் ஆட்சியில அதை நாங்க நிறைவேற்றினது? எங்களுடைய அம்மா ஆட்சி. எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற போதே 53% உயர்கல்வியிலே சாதனை செய்து காட்டியது எடப்பாடியாரோட அரசு. நீ அதை விட கூடுதலா 60% சொல்லியிருந்தா நியாயம். அதே 52% தான் நீ வச்சுக்கிற, 53. அந்த சாதனையை செய்து காட்டியது எடப்பாடியார். ஆனா நீ பெருமை பீத்திக்கிற. உன் ஆட்சியில என்ன பண்ண? 4.5 வருஷத்துல முடிய போகுது. ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிறியா? உயர்கல்வித்துறை மூலமா தான் நிதி ஒதுக்கப்பட்டு கல்லூரிகள் திறக்கப்பட வேண்டும். திருக்கோயிலுடைய சட்டமன்ற உறுப்பினர். ஆனா ஒண்ணு, திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். நான் பல்கலைக்கழகத்தில் பேசியிருக்கிறேன், உயர்கல்வி அமைச்சர்கிட்ட பேசினேன், முதலமைச்சரை பேசினேன், அவராக சொல்றார். ஆனா அந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, இந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, அவர் இருக்கிறாரா? இந்த ஊர்ல இருக்கிறாரா? இல்ல புது அப்பாவை தேடி போகிறாரா? புது அப்பா பின்னாடியே வேட்டியை பிடிச்சி திருறாரா? இங்க மிக்சர் சாட்டுங்கிறாரா? மிக்சர் சாட்டுங்கிறாரா உங்க எம்எல்ஏ? இந்த விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ என்ன பண்றாரு? இந்த விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ என்ன செய்திருக்கிறார்? மாணவருடைய எதிர்காலத்திற்கு சிறப்பான ஒரு வழிகாட்டப்பட வேண்டும் என்றால், மேற்படிப்பிற்கு வழிகாட்டப்பட வேண்டும் என்றால், 2026 மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் தமிழகத்துடைய முதலமைச்சரான பிறகு இதே விழுப்புரம் மாவட்டத்திலே அம்மா பெயரிலே பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்படுவது உறுதி, உறுதி, உறுதி.
அது எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது.